வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு சாக்லேட் தயாரிக்கும் ஒரு முன்னணி மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா எழுபதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma and any degree, இதில் பாஸாக இருந்தாலும் சரி இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். சம்பளம் குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பதினெட்டாயிரரூபாயிலிருந்து பத்தொம்பதாயிரக்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஊரப்பாக்கம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. Nature of work quality, assembly, production, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணாமல் ஃப்ரெஷராக இருந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். ரோல் பொறுத்த வரைக்கும் ட்ரைனர் ரோலை தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க ஃப்ரீயாகவேவும், டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது, அதுவும் ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. எந்தெந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உத்திரமேரூர், கிண்டி, கீழக்கொடுங்கலூர், மேல்மருவத்தூர், சோத்துப்பாக்கம், தாம்பரம், இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அப்படி இல்லைனா சாக்லேட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.